யாருக்கிட்ட பணம் சேருது? யோசனை பண்ணி பாருங்க, யார்கிட்ட பணம் சேருது? நல்ல அறிவாளி, எல்லா விவரம் தெரிஞ்சவன், அவங்ககிட்ட பணம் இருக்கா? இருக்கா. ஒன்றுமே தெரியாது. நம்ம அனுபவத்தில் பார்ப்போம், விவரமே தெரியாதவங்ககிட்ட பணம் ஏகப்பட்டு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னு தெரியுமா? அவனுடைய நோக்கம் பணம் மட்டும்தான். மற்றபடி எதையும் தெரிஞ்சுக்க அவன் விருப்பப்படுறதில்லை. அந்த பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க பணத்தை மட்டும் சம்பாதிக்க நினச்சா பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குன்னு சைடில் போயிட்டே இருந்தால் அந்த பணம் சம்பாதிக்க முடியாது, அந்த பணம் உங்கள்கிட்ட சேராது. அதனால் பணம் சேரணும்னா நீங்கள் பணம் சேர்த்துற நோக்கம் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்கணும். அதை விட்டுட்டு நாம் தான் பெரிய அறிவாளி புத்திசாலின்னு சொல்லி போட்டு ரோசப்படுறவங்ககிட்டே கோவப்படுறவங்ககிட்டே பணம் சேர போகிறதில்ல. எதையுமே நாசுக்காக அமைதியாக அணுகிறவங்ககிட்ட தான் பணம் சேரும். பணம் சேர்த்தணும்னா பணம் மட்டும் சேர்த்துற நோக்கத்தில் போனால் தான் சரி வரும், இல்லைன்னா சரி வராது. இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், சின்ன சின்ன சேமிப்பு, சின்ன சின்ன சேமிப்புலாம் பெருசு, சிறு சேமிப்பு இதெல்லாம் வந்து பெருசாக உதவாது. பெரிய பெரிய கோடீஸ்வரங்களோட ஐடியாலாம் வேறு. அவங்க வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் என்ன யோசனை பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அதாவது அரவணைப்பாங்க, ஒன்று சேர்த்துவாங்க. நம்மளை மாதிரி இருக்கிறவங்களை ஒன்று சேர்த்தவங்களுக்கு தெரியும், நம்மகிட்ட இருக்கிற பணம் வேலைக்காகுதோ இல்லையோ அந்த பணத்தை அவங்க கை கொண்டு போகிற சாமர்த்தியம் அவங்ககிட்ட இருக்குது. அதை பற்றி மட்டும் அவங்க யோசனை பண்ணுறதுனால நம்மளுடைய காசை வச்சு அவங்க சம்பாரித்து நல்லா அவங்க பெரிய பெரிய மில்லியனர் ஆயிடுறாங்க. நாம் சின்னதுக்கு ஆசைப்பட்டு சின்ன சின்ன சேமிப்புலேயே நம்மளுடைய வாழ்க்கையை இழந்துடுறோம். அதுவே பெருசாக நினைக்கிறோம். இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், பணம் முட்டாளிடம் சேருங்கிறது இல்லை, பணத்தை பற்றி மட்டும் யோசனை பண்ணி இருக்கிறவங்கள்ட்ட தான் பணம் சேருங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். நல்ல புத்திசாலிகிட்டேலாம் பணம் சேராது. ஏன்னா புத்திசாலினா இப்போ யார் தெரியுமா? ஒன்றும் ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக எடுத்துக்கிறவன். நம்மளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்மளை யாரும் கேவலப்படுத்திடக்கூடாது, நம்மளை யாரும் அசிங்கப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ரீதியிலேயே சிந்திக்கிறவன் வந்து பெருசாக சாதிக்கவும் முடியாது, பணங்கிற ஒரு இடத்த பிடிக்கவும் முடியாது. ஆனால் எங்கேயுமே பணம் தான் முதலிடம் வகிக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பணம் சேர்த்துற நுணுக்கம் வந்துடும். ஆனால் ஏதோ ஒரு ரீதியில் ஜெயிச்சிருவோங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க, அது மட்டும் உறுதி. அதனால் பணமும் அறிவும் சேராது.
பணம் யாரிடம் சேரும்? பிறரை சரியாக பயன்படுத்தி கொள்ளுபவர்களையும் தன்னை சரியாக பயன்படுத்தி கொள்பவர்களிடம் மட்டுமே பணம் சேரும். பணத்துக்காக முயற்சி செய்ய அனைத்து முயற்சிகளும் வீணாக போகுதுன்னா அவங்க முயற்சி சரியில்லைன்னு அர்த்தம். அதனால் முயற்சியை சரியாக செய்யுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு சரியாக உதவும். அதையே நீங்கள் வந்து உங்கள் பண சேமிப்புக்கு பயன்படுத்திக்கிங்க. இதுதான் என்னுடைய பணத்துடைய அருமையை சொல்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் பேசணும்னு நினச்சி பேசியிருக்கேன். நன்றி.